தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபதாவது பிறந்த தின கொண்டாட்டமானது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் அவர்களுடைய தலைமையில் பிரபாகரன் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்திருக்கக்கூடிய காணியிலே மிகவும் விமரிசையாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அப்பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது குறுக்கிட்ட போலீசார் அங்கிருந்த பிரபாகரன் அவர்களுடைய பதாகையை அகற்றிவிட்டு கொண்டாட்டத்தை தொடருமாறு குறிப்பிட்டிருந்திருக்கின்றனர். எனினும் இவ்வாறான பிறந்தநாள் கொண்டாட்டமானது தென்னிலங்கையில் மிகவும் பாரிய அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, உதய கம்மன்பில போன்றோர் தங்களுடைய கொந்தளிப்பை இங்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். விடுதலை புலிகள் அமைப்பானது மீள உருவாக்கப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வியையும் அவர்கள் தங்களுடைய கொந்தளிப்பிலே வலியுறுத்தி இருக்கின்றமை இங்கு அவதானிப்பதற்குரியதாக இருக்கிறது. இவ்வாறான அதிர்வலைகள் தென்னிலங்கையில் இருந்து ஆர்ப்பரித்த போதிலும் வடக்கு பிரதேசத்தில் உடுப்பிட்டி பகுதியில் புலிக்கொடி ஏற்றி வைத்து பிறந்தநாள் கொண்டாட்டம் மேற்கொள்ளப்பட்டமையானதும் கூட அவர்களை மேலும் பாதிப்படைய செய்திருக்கிறது. இத்தாக்கங்களுடைய எதிர்த்தாக்கங்களாக முகநூலிலே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை பகிர்ந்தமை தொடர்பில் மூவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றமையை காணக்கூடியதாக இருப்பதோடு திருகோணமலையை மூதூர் தோப்பூர் பகுதியை சார்ந்த நவரத்தினராஜா அஞ்சலி தேவி என்ற அறுபது வயது மூதாட்டி அவர்களையும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடும் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றமையையும் நம்மால் காண முடிகிறது. இவ்வாறு தமிழர் தாயகத்தில் இதனுடைய தாக்கத்தை காண முடிந்தாலும் தென்னிலங்கையிலே விடுதலை புலிகளுடைய அமைப்பு மீளுருவாக்கம் தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்த இருவரும் கூட கைது செய்யப்பட்டிருந்தமையை நம்மால் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான அதிர்வலைகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அரசாங்கமானது இவ்விடயத்தை தெளிவுபடுத்துவதில் கவனம் செலுத்தி இருப்பதையும் கூட நம்மால் உன்னிப்பாக அவதானிக்க முடிகிறது. பிரதமர் அவர்கள் தோல்வி கண்ட குழுக்கள் இனவாதத்தை தூண்ட முயற்சி என பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தமையானது அவதானிப்பதற்குரியதாக அமைகிறது. அவ்வகையிலே அது தொடர்பான செய்திகளை விரிவாக நோக்குவோம். அவருடைய உரையின் அடிப்படையில் நாட்டு மக்கள் இனவாதம் மற்றும் சந்தர்ப்பவாத அரசியலை நிராகரித்துள்ளனர். தேர்தல் முடிவுகளும் அதனை வெளிப்படுத்தியுள்ளன. இந்நிலையில் தோல்வியடைந்த அரசியல் குழுக்கள் மீண்டும் தமது அரசியல் நிகழ்ச்சி நிரலை கொண்டு செல்ல இனவாதத்தை தூண்டி இனவாத கருத்துக்களை பரப்பி மக்களை பிளவுபடுத்த முயல்கின்றன. ஆனால் இனவாதம் மீண்டும் தலை தூக்க அரசு இடமளிக்கப் போவதில்லை. இத்தகைய செயற்பாட்டை ஒடுக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். எதிர்க்கட்சியிலும் இனவாதத்தை புறக்கணிக்கும் எதிர்க்கும் பலர் உள்ளனர். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று கூறியிருக்கின்றமையானது மக்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு விடயமாக அமைகிறது. பிரதமர் அவர்களுடைய கருத்தை தொடர்ந்து அவருடைய கருத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கின்றமையும் மக்களால் வரவேற்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமில்லை என பாராளுமன்றத்தில் அவர் விடுத்துள்ள எச்சரிக்கையானது மக்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையிலே அவர் சார்ந்த செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை பாராளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளேன். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என அவர் தன்னுடைய உரையிலே தெளிவுபடுத்தி இருந்தமையை காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து நினைவேந்தும் உரிமையை நிராகரித்து இனவாதத்தை தூண்டாதீர்கள் என அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றமையும் கூட மக்களால் உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு விடயமாகவும் அமைந்திருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த வகையிலே அது சார்ந்த செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. மாவீரர் தினத்தை நினைவேந்தியவர்களை அனுர அரசுடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர் ஆகியோர் கருத்தை தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை வடக்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக தெற்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். அதேபோல் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தெற்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக வடக்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். ஒவ்வொரு வருடமும் மே மற்றும் நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இந்த இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் உரிமை சகல இனத்தவர்களுக்கும் உரியது. அதில் இன வேறுபாடு இருக்கக்கூடாது. இலங்கையின் நினைவேந்தல் நிகழ்வை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் எவரும் பார்க்கக்கூடாது. நாட்டில் அமுலில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை எவரும் நடத்தலாம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அதேவேளை சட்டங்களை மீறி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது போலீசாரின் கடமையாகும் என அவர் தன்னுடைய உரையின் போது மிகவும் அழகாக தெளிவுபடுத்தி இருப்பதை நம்மால் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான காரசாரமான அரசியல் அதிர்வலைகளை உற்று நோக்குகின்ற போது தொடர்ந்தும் தமிழ் மக்கள் தங்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகமானது மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கின்றதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அனுர அரசாங்கத்தினால் நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக நினைவேந்தல் நிகழ்வு தொடர்பான எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை என்பதை நாம் அறியக்கூடியதாக இருந்தாலும் கூட தற்போதைய அரசாங்கத்தினுடைய போக்கானது அதற்கு குந்தகம் விளைவித்து விடுமோ என்ற எண்ணப்பாடும் மக்கள் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு ஆதார சுருதியாக தொடர்ந்து இடம்பெற்ற கைதுகளை நாம் காணக்கூடியதாக இருப்பதோடு கடந்த சில வருடங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல் நினைவு சார்ந்த விசாரணைகளையும் அரசாங்கம் விசாரிக்க உள்ளதாக இருப்பதும் கூட அதற்கு மேலும் வலு சேர்ப்பதாக அமைகிறது. அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் உறுப்பினராக இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களிடம் கூட விசாரணை இடம்பெற்றிருந்தமையை பார்க்க பார்க்கின்ற வேளையிலே அரசாங்கமானது நினைவேந்தர்களுக்கு எதிரான ஒரு போக்கைத்தான் கடைபிடிக்க போகிறதா என்ற ஐயமும் கூட மக்கள் மத்தியிலே தற்போது எழுந்திருக்கிறது.
ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்கா அவர்கள் தனது கொள்கை விளக்க உரையினை நிகழ்த்தியிருக்கின்றார். அது தொடர்பான விடயங்கள் தற்போது விமர்சனத்திற்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உண்மையில் இலங்கையின் வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாராளுமன்ற வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு கட்சியினருக்கும் பல பிரச்சினைகளை தீர்க்கக்கூடிய விதத்தில் மக்கள் சந்தர்ப்பங்களை அளித்திருந்தார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளுக்கு மக்கள் பாராளுமன்றத்தில் அவ்வப்போது சந்தர்ப்பங்களை வழங்கியிருந்தார்கள். ஆனால் வழங்கப்பட்ட எந்த சந்தர்ப்பங்களும் முறையாக பின்பற்றப்படவில்லை, பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை. அதன் விளைவு என்னவென்றால், இன்று பாராளுமன்றத்தை பார்க்கின்ற போது அசுர பெரும்பான்மையோடு இருந்த பல கட்சிகள் இன்று மூன்று நான்கு ஐந்து ஆசனங்களுக்குள் சுருங்கி இன்று எதிர்க்கட்சி வரிசையில் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு பாராளுமன்ற ஆசனங்களில் நூற்றி நாற்பது ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார். ஆறில் ஐந்து பெரும்பான்மையை பெற்றிருந்தார். அவர் இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு அவர் தீர்வு தரவில்லை. அவரும் சாதாரண ஒரு அரசியல்வாதியாக இருந்துவிட்டு சென்று விட்டார். அடுத்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வழங்கப்பட்டது. அவருக்கு ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு தசம் ரெண்டு எட்டு வீதமான வாக்குகளை மக்கள் அள்ளி கொடுத்து தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அவரும் அந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டிருந்தார். ஆனால் அவருக்கு துரதிர்ஷ்டவசமாக பாராளுமன்றத்தில் கிடைத்த ஆசனங்கள் நூற்றி ஐந்து மட்டும்தான். அதேவேளை அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டு காலத்தில் மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் தேசிய ரீதியில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தீர்ப்பதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. அதனையும் அவர்கள் தவறவிட்டு இருக்கின்றார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த நாட்டில் முக்கியமான கட்சிகளாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அடுத்த கட்டமாக வந்த பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருந்த போதும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இன்று சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதனையும் சாதிக்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு சந்தர்ப்பம் இடதுசாரி கட்சிகளுக்கு கிடைத்து, இடதுசாரி கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது. ஜனாதிபதியை பெரும்பான்மை அடிப்படையில் தெரிவு செய்திருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களித்து வழங்கியிருக்கின்றார்கள். எமது ஜனாதிபதி குறிப்பிடுவது போன்று வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று பேதமில்லாமல் எல்லா மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஜனாதிபதியும் எவ்வாறு பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதைத்தான் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளிலும் மக்கள் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த சிவப்பு கட்சி, பச்சை கட்சி, நீல கட்சி என்பன தமது காலத்தில் எதனையும் சாதிக்கவில்லை. ஆனால் இந்த சிவப்பு கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த இடதுசாரி கட்சி பல துன்பங்களை, பல கஷ்டங்களை, பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்த கட்சி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு மக்களின் துன்பங்களை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் முறையாக பயன்படுத்தி கொண்டால் வரலாற்றில் சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர் நிலையாக நின்று கொண்டிருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் சொல்ல மறந்துவிட்டேன். எனக்கு வாக்களித்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்த எமது ஆதரவாளர்களுக்கும் அன்பர்களுக்கும், குறிப்பாக கல்குடா, பட்டிருப்பு, மட்டக்களப்பு தொகுதிகளிலிருந்து தெரிவு செய்த அந்த அன்பர்கள் ஆதரவாளர்களுக்கு இந்த இடத்தில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி, எளிமையாக நடந்து கொள்ளக்கூடியவர், தன்னுடைய வெற்றியை ஆடம்பரமாக கொள்ளாதவர், கொண்டாட்டங்கள் மூலமாக திண்டாட்டங்களை மக்களுக்கு விளைவிக்காத ஒரு ஜனாதிபதி இன்று ஆட்சி பீடத்தில் ஏறியிருக்கின்றார். மிகவும் எளிமையாக மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர் போன்று அவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே இந்த செயல்பாடு என்பது உண்மையில் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல போனால் அவருடைய கொள்கை பிரகடன உரையை நான் முழுமையாக வாசித்து பார்த்தேன். அந்த இடத்தில் அவ்வளவு விடயங்களையும் என்னால் விளக்கமாக கூற முடியாது. இருந்தாலும் அவர் குறிப்பிட்ட சில விடயங்கள், இனி அரசியலில் இனவாதம் மதவாதம் இருக்காது, அடிப்படைவாதம் இருக்காது, அடிப்படைவாதத்தை பயன்படுத்துகின்றவர்களுக்கு இங்கு அனுமதி அளிக்கப்படாது என்ற கருத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று எங்களுடைய சுகாதார அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த அவர்களும் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இனவாதம் மதவாதத்திற்கு இனி இடமில்லை என்று கூறியிருக்கின்றார். வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே சட்டவாட்சி இங்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். இந்த சட்டவாட்சி பலவீனமாக இருந்த காரணத்தால் பல குற்றச் செயல்கள் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதல் கூட அந்த சட்டவாட்சியின் பலவீனத்தில் ஒன்றாகத்தான் கருத முடியும். அதே போன்று கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி ஐந்திற்கும் இரண்டாயிரத்தி பதினைந்திற்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது. அதாவது நாற்பதிற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழிப்பதற்காக எமது சிரேஷ்ட தலைவர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, மாமனிதன் என்று பாராட்டக்கூடிய ரவிராஜ் அவர்கள் கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தற்போது எனக்கு அண்மையில் அமர்ந்திருக்கின்ற கோடீஸ்வரன் அவர்களின் பெரியப்பா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் வன்னியில் சிவநேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, இலங்கையில் போற்றக்கூடிய ஒரு ஒரு கல்வியாளராக இருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக இருந்தவர், அவரும் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஒரு ஆய்வு ரீதியாக ஊடக விடயங்களை தரக்கூடிய சிவராம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார், நடேசன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் தம்பையா அவர்கள், பொருளாதார ஒரு விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு எக்னலிகொட அவர்கள், லசந்த விக்ரமதுங்க அவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். சட்டம், சட்டவாட்சி என்பன பலவீனமாக இருந்ததன் காரணமாக இவை அனைத்தும் நடைபெற்றன. ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை.
Honorable Srinivasan, you have two minutes more.
குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது. சுருக்கமாக சொல்ல போனால் பணநாயகம் நாட்டை ஆட்சி செய்தது. வீதிகள் எல்லாம் பிணங்கள் குவிந்து காணப்பட்டன. எனவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக தண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை இந்த குற்றங்கள் புரிந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்த பாராளுமன்றத்தை கூட அலங்கரித்துக் கொண்டு சென்றதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த செயல்பாடாக அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம். அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விவரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார். அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் இந்த கொலை குற்றவாளிகள் அல்லது குண்டு தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே அந்த விடயங்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிலையில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டவாட்சி என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன். மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் அத்துமீறிய குடியேற்றம் அங்கு காணப்படுகின்றது. மாவட்டம் கடந்து அவர்கள் குடியேறியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றம் மூன்று தடவை தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறி குடியேறிய அந்த குடியேறிகளை அல்லது அந்த காணிகளை அபகரித்து பண்ணையாளர்களை நடுத்தருவில் விட்டவர்களை, அன்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளித்தவர்களை வெளியேற்றுமாறு மூன்று தடவை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறிய குடியேற்றவாசிகளை அகற்ற வேண்டும் என்று. ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள் கிஞ்சித்தும் கூட அந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே மயிலத்தமடு மாதவனையில் காணப்படுகின்ற இந்த செயற்பாடுகள் உண்மையில் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்தினை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை ஜனாதிபதி அவர்கள் முற்போக்கான பல விடயங்களை பற்றி கூறிக்கொண்டிருந்தார்.
Honorable G. Srinivasan, your time Is up.
Only one minute. Uh, ஜனாதிபதி அவர்கள் பல விடயங்களை பற்றி கூறியிருந்தார். ஆனால் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அவற்றின் தீர்வு சம்பந்தமாகவோ கூறாமை இந்த மத விவகாரம் என்கின்ற விடயத்திற்கு ஒரு பொதுவான அமைச்சை ஏற்படுத்தி சகல மதங்களையும் சமத்துவமாக அவதானிக்கக்கூடிய ஒரு அமைச்சை ஏற்படுத்தாமை எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்ததாக அமைந்திருக்கின்றது. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அண்மையில் உங்களுக்கு தெரிய வேண்டும், இறந்தவர்களை, மறைந்தவர்களை, மரணித்தவர்களை நினைவு கூறக்கூடிய உரிமை இருக்கின்றது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதனை வரவேற்கின்றோம். ஆனால் அவ்வாறு நினைவு கூர்ந்தவர் தனது தங்கை போராட்டத்தின் போது தனது உயிரை இழந்திருந்தார். அந்த தங்கையை நினைவு கூர்ந்ததற்காக கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த நாராயணன் என்பவரை அவர்கள் குற்றப்புலனாய்வு, பயங்கரவாத தடுப்பு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நாலாம் மாடிக்கு அழைத்திருக்கின்றார்கள். எனவே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். அதாவது அரசாங்கம் சில வேளைகளில் நல்லதை செய்ய நினைத்தாலும் சில அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திற்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது கரி பூசக்கூடிய விதத்தில் சில செயற்பாடுகளை செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் இருக்கின்றது. எனவே அப்பாவி மக்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இன்னும் ஒரு விடயம் சொல்லியாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக சென்ற பாதை அடைபட்டு விட்டது.
Honorable member, your time is up.
அன்றைய காலம் யுத்த காலமாக இருந்தது. இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடக்கின்ற கடந்திருக்கின்றது. அந்த பாதை இன்னும் திறக்கப்படவில்லை. அந்த பாதை மூடப்பட்டதன் காரணமாக மக்கள் எட்டு வளைவுகளுக்கூடாக, அதாவது எட்டு வளைவுகளை சந்தித்து பயணிக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. அந்த செயல்பாட்டையும் அந்த பாதையை திறப்பதன் மூலமாக மக்கள் பயனடைவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக இருக்கின்ற அந்த பொது வீதி மூடப்பட்டு காணப்படுகின்றது. இதனால் மக்கள் பாரிய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இந்த சபைக்கு நான் கவனத்திற்கு தருகின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். இந்த யுத்த வெள்ளத்தின் காரணமாக Only only thirty second.
Honorable member, your time is up.
அந்த வகையில் யுத்தத்தின் காரணமாக விவசாயிகள், மீனவர்கள், இறால் வளர்ப்பாளர்கள், அப்பாவி கூலிகள் போன்ற பலர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் போக்குவரத்து செய்கின்ற பாதைகள், பாலங்கள் கூட கூட உடைந்து சென்று காணப்படுகின்றது. எனவே இவற்றிற்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். மக்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்பதற்கு உதவ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.